மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN HOLIDAYS.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
நாளை மறுதினம் தமிழரசுக் கட்சி ஜனாதிபதி சந்திப்பு.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுக்கும் இலங்கை தமிழரசு கட்சியினருக்கும் இடையில் நாளை மறுதினம் வியாழக்கிழமை பிற்பகல் 1 மணிக்கு கொழும்பில் ஜனாதிபதி செயலகத்தில் நேரடி பேச்சு நடைபெறவுள்ளது. தம்முடன் பேச்சுக்கு நேரம் ஒதுக்கி தருமாறு தமிழரசு கட்சியின் தலைவர் CVK Sivagnanam மற்றும் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran ஆகியோர் ஒப்பமிட்டு அனுப்பி வைத்த கோரிக்கை கடிதத்தின் அடிப்படையில் இந்த சந்திப்பு ஜனாதிபதி செயலகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சந்திப்புக்கான தினத்தையும் நேரத்தையும் ஜனாதிபதி செயலகம் நேற்று தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் MA சுமந்திரனை தொடர்பு கொண்டு அறிவித்துள்ளது. தமிழரசு கட்சியின் சார்பில் அதன் தலைவர், பொதுச் செயலாளரோடு கட்சியின் 8 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நாளை மறுதினம் நடைபெறவுள்ள இந்த சந்திப்பில் பங்கு பெற்றவுள்ளனர். இனப்பிரச்சினைக்கு தீர்வு, மாகாண சபை தேர்தல், 13வது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துதல் மற்றும் திருகோணமலை கடற்கரையில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டு வரும் பௌத்த வணக்கஸ்தலம் மற்றும் அங்கு அடாத்தாக நிறுவப்பட்ட புத்தர் சிலை ஆகியவை உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து தமிழரசு கட்சியினர் இந்த சந்திப்பில் ஜனாதிபதியிடம் வலியுறுத்துவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
யார் ஆட்சிக்கு வந்தாலும் பௌத்த சிங்கள மயமாக்கல் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம்.
இலங்கையின் இனப்பிரச்சினையின் அடிப்படை காரணம் சிங்கள பௌத்தமயமாக்கல் தான் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் இன்று தெரிவித்துள்ளது. கடந்த 76 ஆண்டுகளாக தமிழர்கள் தொடர்ந்து ஏமாற்றப்பட்டு வருவதாகவும் அவர்கள் கூறினர். திருகோணமலையில் தமிழர் வாழும் கடற்கரை தீபத்தில் சட்ட அனுமதியின்றி புத்தர் சிலை நிறுவப்பட்டதை அடுத்து யாழ்ப்பாணத்தில் மாணவர் ஒன்றியம் ஊடக சந்திப்பை நடாத்தியது. மாணவர் ஒன்றிய தலைவர் கூறுகையில், tamil மக்களின் கடும் எதிர்ப்பிற்கு பின்னர் சிலை அகற்றப்பட்டாலும் அரசு பின்னர் அதே இடத்தில் மீண்டும் நிறுவியிருப்பது எந்த அரசு அதிகாரத்திற்கு வந்தாலும் சிங்கள பேரினவாத போக்கு மாறாது என்பதை காட்டுகிறது என தெரிவித்தார். மேலும் புத்தர் சிலை அகற்றப்பட்டதற்கும் அதை மீண்டும் நிறுவுவதற்கும் அரசாங்கம் வழங்கும் விளக்கங்கள் தமிழர்களை தொடர்ந்து தீயவர்களாக காட்டும் முயற்சியாக உள்ளது. நாட்டின் சட்டம் பொதுமக்களுக்கு அல்ல, பல்வேறு புத்த பிக்குகள் முன்வைக்கும் அழுத்தத்திற்கே செயற்படுகிறது எனவும் தெரிவித்தார். தமிழர் நிலங்களில் புத்த சின்னங்கள், சிங்கள குடியேற்றங்கள் மற்றும் பெயர் மாற்றங்கள் மூலம் நில ஆக்கிரமிப்பு நீண்ட காலமாக நடைபெற்று வருவதாகவும், குருந்தூர்மலை, வெடுக்குநாரிமலை, உகந்தை போன்ற இடங்களில் இது இன்னும் தொடர்கிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். தமிழர்கள் எந்த மதத்தையும் அவமதிப்பவர்கள் அல்ல, ஆனால் வழிபாடு என்ற பெயரில் நடைபெறும் நில ஆக்கிரமிப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் அவர் வலியுறுத்தினார். நாடு முழுவதும் அரசியல் மாற்றங்கள் நடந்தாலும் தொடர்ச்சியாக நடைபெறும் பௌத்தமயமாக்கல் தமிழர் இனவிகிதத்தையே மாற்றி அமைக்கிறது எனவும் தெரிவித்தார்.
தற்போதைய சூழலில் வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் tamil மக்களின் உரிமைகள் குறித்து போதுமான குரல் எழுப்பவில்லை என்றும் அவர் விமர்சித்தார். இறுதியாக தமிழர் அரசியல் வலிமை பெற ஒன்றுபட்ட தேசிய குரல் அவசியம் என்றும், உண்மையான tamil தேசிய அரசியல் கட்டமைப்பு உருவானால் மட்டுமே அநீதிக்கு தடுப்பணை அமைக்க முடியும் எனவும் அவர் தெரிவித்தார்.
ரணிலின் லண்டன் விஜயம். இலங்கை பாதுகாப்பு தரப்பு தகவல் கோரினால் லண்டன் பல்கலைக்கழகம் தகவல் வழங்குமா?
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரித்தானியா விஜயம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் சட்டமா அதிபரின் அனுமதி பெறாமல் லண்டன் சென்றுள்ளார்கள். இலங்கை பாதுகாப்பு தரப்பு தகவல் கோரினால் லண்டன் பல்கலைக்கழகம் தகவல் வழங்குமா? ராஜதந்திர மட்டத்தில் செயற்படும் முறைமை அரசாங்கத்துக்கு தெரியாதா என ஐக்கிய மக்கள் சக்தியின் கம்பஹா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன கேள்வி எழுப்பினார். பாராளுமன்றத்தில் திங்கட்கிழமை நடைபெற்ற 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு, நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சுக்கான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றுகையில் இவ்வாறு குறிப்பிட்டார். அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் நிறைவடைந்துள்ளது. ஆனால் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளில் ஏதும் நிறைவேற்றப்படவில்லை. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவத்துக்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லை. மாறாக கத்தோலிக்க மக்கள் தொடர்ந்தும் ஏமாற்றப்படுகிறார்கள். சுற்றுலாத்துறை சேவை கைத்தொழிலை மேம்படுத்துவதற்கு அரசாங்கம் எந்தவித நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை. கோல்டன் பிளேஸ், நுவரேலியா ஆகிய சுற்றுலா தலங்களுக்கு செல்லும் தேசிய மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பல அசௌகரியங்களை எதிர்கொள்கின்றார்கள். பெரும்பாலான சுற்றுலா தலங்களில் மலசலகூட வசதிகள் கூட கிடையாது. இவ்வாறான நிலையில் எவ்வாறு சுற்றுலாத்துறை சேவை கைத்தொழிலை எவ்வாறு கட்டியெழுப்ப முடியும்? தன்பாலினத்தவர்களை ஊக்குவித்து சுற்றுலாத்துறையை மேம்படுத்த அரசாங்கம் முயற்சிக்கிறது. இது நாட்டுக்கு முற்றிலும் எதிரானது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரித்தானிய விஜயம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் சட்டமா அதிபரின் அனுமதி பெறாமல் லண்டன் சென்றுள்ளார்கள். பிரித்தானியாவின் போலீசார் இலங்கைக்கு வந்து களனி பல்கலைக்கழகத்தில் தகவல் கோரினால் அந்த பல்கலைக்கழகம் வழங்குமா? இலங்கையின் குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் தகவல் கோரினால் லண்டன் பல்கலைக்கழகம் தகவல் வழங்குமா? ராஜதந்திர மட்டத்தில் செயற்படும் முறைமை அரசாங்கத்திற்கு தெரியாதா? இந்த பிரச்சனையை ராஜதந்திர மட்டத்திலேயே கையாள வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
இனவாத பொறிக்குள் இருந்து நாட்டு மக்களை மீட்க வேண்டும், அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கோரிக்கை.
இனவாத பொறிக்குள் இருந்து நாட்டு மக்களை மீட்டு நாம் அனைவரும் இலங்கையர்கள் தான் என்ற நிலைமையை உணர வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அதற்கான ஆரம்பமாகவே இலங்கையர் தினம் நடாத்தப்பட உள்ளது என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்தார்.
நாட்டில் இனவாதம் மற்றும் மதவாதத்தை தூண்டிவிட்டு அரசியல் நடத்தியவர்கள் உள்ளனர். நாம் இனவாதத்தை வெறுக்கின்றோம். தேசிய மக்கள் சக்தி என்பது இலங்கையர்களுக்கான கட்சியாகும். எமது கட்சியின் கொள்கையானது நாட்டுக்கானது. இன ஐக்கியத்தை ஏற்படுத்துவதற்கு கடந்த கால ஆட்சியாளர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை. தமது இனத்தையே அவர்கள் முன்னிலைப்படுத்தினர். இனங்களுக்கிடையிலான முறுகல் நிலையால் தான் இந்த நாட்டில் போர் கூட ஏற்பட்டது எனவும் அமைச்சர் குறிப்பிட்டார். ஐக்கிய தேசிய கட்சி காடையர்கள் தான் அன்று யாழ் நூலகத்தை எரித்து நாட்டை நாசமாக்கினர். 94,000 புத்தகங்களை கொளுத்திய பாவிகள் அவர்கள்தான். தமிழிளைஞர்கள் ஆயுதத்தை கையிலெடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. எமது ஜனாதிபதி நாட்டில் சிறந்த முன்னுதாரணத்தை வழங்கியிருக்கின்றார். பிரதமரும் அவ்வாறுதான் சிறப்பாக செயல்படுகிறார். லஞ்ச ஊழல் மோசடிகளில் இருந்து நாடு இன்று மீண்டு வருகிறது. எனவே தேசிய ஒற்றுமையையும் நாம் கட்டியெழுப்ப வேண்டும். அதற்காக அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருகிறது. அதனால் தான் வடக்கு குறித்து கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இனவாத பொறிக்குள்ளிருந்து நாட்டு மக்களை மீட்டு நாம் அனைவரும் இலங்கையர்கள் என கூறும் நிலையை ஏற்படுத்த வேண்டும். அதற்கான அடித்தளமாக இலங்கையர் தினம் எதிர்வரும் டிசம்பரில் நடாத்தப்படுகிறது என்று அமைச்சர் சந்திரசேகர் மேலும் குறிப்பிட்டார்.
பலாலி விமான நிலையம், காங்கேசன் துறை துறைமுகம் இந்தியாவின் ஒத்துழைப்புடன் அபிவிருத்தி செய்ய அமைச்சரவையில் தீர்மானம்.
பலாலி விமான நிலையத்தையும் காங்கேசன் துறை துறைமுகத்தையும் இந்தியாவின் ஒத்துழைப்புடன் அபிவிருத்தி செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்குரிய அமைச்சரவை பத்திரமும் சமர்ப்பிக்கப்பட்டு அனுமதி பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது என வெளிவிவகாரம், வெளிநாட்டலுவல்கள் மற்றும் சுற்றுலாத்துறை அபிவிருத்தி அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு, நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சுக்கான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். மேலும் சுற்றுலாத்துறை சேவை கைத்தொழிலை மேம்படுத்த உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இலத்திரனியல் விசா முறைமை குறித்து எதிர்க்கட்சியினர் கேள்வி எழுப்பியுள்ளார்கள். இந்த விவகாரம் நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே நீதிமன்றத்தின் உத்தரவிற்கு அமைவாகவே அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும். சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதில் விமான நிலைய அபிவிருத்தி பிரதானமானவையாகும். ஆகவே ஜப்பானின் ஜாய்கா நிறுவனத்தின் ஒத்துழைப்புடன் கட்டுநாயக்கா விமான நிலையத்தின் அபிவிருத்தி பணிகள் எதிர்வரும் ஆண்டு ஏப்ரல் மாதமளவில் முன்னெடுக்கப்படும். தற்போது சுற்றுலா பயணிகளின் வருகையை கருத்தில் கொண்டு தனியார் துறையினரின் ஒத்துழைப்புகள் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளன. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண அபிவிருத்தி குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. பலாலி விமான நிலையத்தையும் காங்கேசன் துறை துறைமுகத்தையும் இந்தியாவின் ஒத்துழைப்புடன் அபிவிருத்தி செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்குரிய அமைச்சரவை பத்திரமும் சமர்ப்பிக்கப்பட்டு அனுமதி பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது.
கிழக்கு மாகாண அபிவிருத்தி தொடர்பில் புதிய திட்டங்கள் எடுக்கப்பட்டுள்ளன. அடுத்த ஆண்டு முதல் அபிவிருத்தி திட்டங்கள் சிறந்த முறையில் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்திருந்தார்.
புத்தருக்கு சொந்தமான இலங்கையில் தான் தமிழ் முஸ்லிம் மக்கள் வாழுகின்றனர். ஞானசார தேரர்.
திருகோணமலை சம்பவம் பௌத்த மதத்தின் உரிமையை கேள்விக்குறியாக்கியுள்ளது என கலகொட அத்தே ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். கலகொட அத்தே ஞானசார தேரர் நேற்று திருகோணமலைக்கு விஜயம் மேற்கொண்ட போதே இதனை தெரிவித்துள்ளார். அங்கு கலகொட அத்தே ஞானசார தேரர் மேலும் கூறுகையில், திருகோணமலை கடற்கரையை அண்டிய பகுதியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு வைக்கப்பட்ட புத்தர் சிலைக்கு பல்வேறு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். இதனால் ஏற்பட்ட அமைதியின்மை காரணமாக புத்தர் சிலை அங்கிருந்து அகற்றப்பட்டு பின்னர் திங்கட்கிழமை பிற்பகல் பௌத்த சம்பிரதாய அடிப்படையில் மீண்டும் அதே இடத்தில் வைக்கப்பட்டது. இந்த சம்பவம் சமூக ஊடகங்களில் தீவிரமாக பரவப்பட்ட நிலையில் பொதுமக்கள் மத்தியில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. இது நாட்டு மக்கள் மத்தியில் அதிகளவு பேசப்பட்டது. இது மிகவும் கவலைக்கிடமான, கசப்பான, பாரதூரமான ஒரு விடயமாகும். கலவரத்தின் போது அதிகாரத்துடன் செயற்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கும் அவர்களை அனுப்பிய அரசாங்கத்திற்கும் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம். இலங்கையில் வாழும் பௌத்த மக்களின் உரிமையில் தான் நீங்கள் கை வைத்துள்ளீர்கள். இது பௌத்த மதத்தின் உரிமையை கேள்விக்குறியாக்குகின்றது. பௌத்த மதம் என்பது பல ஆண்டுகளாக இலங்கையில் உள்ள ஒரு மதமாகும். புத்தருக்கு சொந்தமான இலங்கை பூமியில் தான் தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் மக்கள் வாழ்கின்றனர். புத்தர் சிலையை அகற்றுமாறு கலவரம் செய்தவர்களால் தாக்கப்பட்ட பல தேரர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தேரர்களை தாக்கும் காணொளிகள் சமூக ஊடகங்களில் பரவி வருகிறது. இது மிகவும் தவறாகும். பௌத்த வணக்கஸ்தலத்தை கட்ட அனுமதி வழங்கப்பட்ட ஒரு இடத்தில் வைக்கப்பட்டுள்ள புத்தர் சிலையை அகற்றுவதற்கு யாருக்கு உரிமை உள்ளது? மக்களை தூண்டுவது அரசாங்கம்தான். காலகாலமாக அரசாங்கம் மாறினாலும் பௌத்த மக்களின் உரிமை மாறாது. 5 வருடங்களுக்குத்தான் அரசாங்கத்துக்கு பலம் கிடைக்கும். ஆனால் பௌத்த மதத்தின் உரிமை 2000 ஆண்டுகளாக இலங்கையில் உள்ளது. அது எப்போதும் மாறாது. இதுவே கடைசி. இது போன்ற செயல்களில் இனி இடம்பெறக்கூடாது. இவ்வாறான பாவ செயல்களில் ஈடுபட வேண்டாம். இது விகாரைக்கு சொந்தமான இடம். அங்கு என்ன செய்ய வேண்டும் என்பது விகாராதிபதியின் உரிமை. பௌத்த மதத்தின் உரிமைக்காக நாங்கள் போராடுவோம் எனவும் அவர் தெரிவித்தார். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
வைகோ விட்ட தவறு, மதிமுகவுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி.
மதிமுகவிலிருந்து நிரந்தரமாக நீக்கப்பட்ட மல்லை சத்யா வரும் நவம்பர் 20ஆம் திகதியன்று தனது புதிய கட்சியை தொடங்க உள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். சென்னை அடையாறில் உள்ள முத்தமிழ் பேரவையில் இந்த அறிவிப்பை வெளியிடப் போவதாகவும் இது ஓர் அரசியல் இயக்கமாக இருக்கும் என்றும் அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். கட்சியின் பெயர் மற்றும் கொள்கைகள் குறித்து அன்றைய தினம் அறிவிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மதிமுகவின் துணை பொதுச் செயலாளராக இருந்த மல்லை சத்யாவுக்கும் பொதுச் செயலாளர் வைகோவுக்கும் முதன்மை செயலாளர் துரை வைகோவுக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு மற்றும் மோதல்களை தொடர்ந்து அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். புதிய கட்சி தொடங்குவது குறித்து பேசிய மல்லை சத்யா மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவை கடுமையாக விமர்சித்துள்ளார். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ சரியான நேரத்தில் தவறான முடிவுகளை எடுக்கும் தலைவராக இருந்தார் என்று கூறிய அவர், குறிப்பாக 2016ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தலின் போது அமைக்கப்பட்ட மக்கள் நல கூட்டணி உருவானதில் பல ரகசியங்கள் இருக்கின்றன என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் துரை வைகோவின் அரசியல் வருகை குறித்து அவர் கார்ப்பரேட் அரசியல்வாதியாக செயல்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த பரபரப்பான கருத்துக்கள் தமிழக அரசியல் வட்டாரத்தில் சலசலப்பையும் விவாதங்களையும் ஏற்படுத்தியுள்ளது.
டெல்லி கார் குண்டுவெடிப்பு ஒரு தியாக நடவடிக்கை. டெல்லி பயங்கரவாதத்திற்கு முன் உமர் பேசிய வீடியோ.
செங்கோட்டை அருகே நவம்பர் 10, 2025 அன்று நடந்த கோரமான கார் குண்டுவெடிப்பில் 15 பேர் உயிரிழந்தனர். 20க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். வெடிபொருட்கள் நிரப்பப்பட்ட காரை ஓட்டிச் சென்று வெடிக்கச் செய்தவர் 34 வயதுடைய டாக்டர் உமர் நபி என அடையாளம் காணப்பட்டார். ஃபரிதாபாத்தை சேர்ந்த இந்த மருத்துவர் தீவிரவாத அமைப்பொன்றுடன் தொடர்புடைய வெள்ளைக்கோலர் பயங்கரவாத குழுவின் முக்கிய உறுப்பினராக இருந்ததும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. குண்டுவெடிப்புக்கு சில வாரங்களுக்கு முன்பே உமர் நபி ஒரு வீடியோ பதிவு செய்திருந்தார். அந்த வீடியோ இப்போது வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதில் அவர் தற்கொலை குண்டுவெடிப்பை மிக உன்னதமான தியாக நடவடிக்கை என்று போற்றி பேசுகிறார். பெரும்பாலான மக்கள் தற்கொலை குண்டுவெடிப்பு என்றால் என்ன என்பதையே புரிந்து கொள்ளவில்லை. இது இஸ்லாமிய போராளிகளின் உன்னத தியாகம் என அவர் வாதிடுகிறார். இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படை கோட்பாடுகளுக்கு முற்றிலும் எதிரான இந்த பார்வை தவறான சித்தாந்தங்களால் அவர் மூளைச்சலவை செய்யப்பட்டிருக்கலாம் என விசாரணை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். விசாரணையில் தெரிய வந்துள்ள தகவலின்படி செங்கோட்டையை குறிவைத்த இந்த தாக்குதல் தற்செயலாக நடந்ததல்ல, மிக திட்டமிட்ட பெரிய அளவிலான தற்கொலை தாக்குதலின் ஒரு பகுதியாகவே இது இருந்திருக்கிறது. ஆனால் காரில் ஏற்றப்பட்ட வெடிபொருள் எதிர்பார்த்ததை விட முன்கூட்டியே வெடித்துவிட்டதால் இலக்கை முழுமையாக தாக்க முடியவில்லை என அதிகாரிகள் நம்புகின்றனர். இல்லாவிட்டால் உயிரிழப்பு பல மடங்கு அதிகமாகி இருக்கும் என்கிறார்கள். உமர் நபி தனது குழுவில் உள்ள மற்ற இளைஞர்களையும் இதே போன்ற தீவிரவாத சிந்தனையை நோக்கி இழுத்து செல்வதற்காகவே இந்த வீடியோவை பதிவு செய்திருக்கலாம் என புலனாய்வுத்துறை சந்தேகிக்கிறது. ஒரு படித்த மருத்துவரும் சமூகத்தில் மதிக்கப்பட்டவருமான அவர் எப்படி இவ்வளவு தீவிரமானார் என்பது தொடர்ந்து விசாரிக்கப்பட்டு வருகிறது. அவருடன் தொடர்புடைய வலையமைப்பு, நிதி ஆதாரங்கள், ஆன்லைன் தொடர்புகள் ஆகியவை தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகின்றன. மேலும் டெல்லி குண்டுவெடிப்பு வழக்கு தற்போது NIA வசம் ஒப்படைக்கப்பட்டு முழுவீச்சில் விசாரணை நடாத்தப்பட்டு வருகிறது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பிரித்தானியாவில் புகலிடம் பெற்றவர்களுக்கான புதிய விசா முறைமை.
பிரித்தானிய அரசாங்கம் அகதி அந்தஸ்து பெற்றவர்களின் கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளை விரிவுபடுத்தும் நோக்கில் protection work and study route என்னும் புதிய விசா முறையை அறிமுகப்படுத்த உள்ளது. இந்த திட்டம் மூலம் அகதி அந்தஸ்து பெற்றவர்கள் பிரித்தானிய பல்கலைக்கழகங்களில் மேற்படிப்பில் சேரவும் வேலை சந்தையில் பங்கேற்கவும் தனிப்பட்ட அனுமதியை பெறுவார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. அரசு அறிவிப்பின்படி அகதி அந்தஸ்து வழங்கப்படும் நபர்களுக்கு முதலாவதாக கோ புரொடக்ஷன் என்ற அடிப்படை குறுகிய கால தங்குமிட அனுமதி வழங்கப்படும். எனினும் அவர்கள் கல்வி அல்லது வேலை வாயிலாக தொடர்புடைய புதிய விசாவுக்கு மாறும்போது பிரித்தானியாவில் நிரந்தர குடியுரிமையை விரைவாக பெறும் வாய்ப்பு கிடைக்கும் என கூறப்படுகிறது. இந்த திட்டத்தில் அகதிகள் பல்கலைக்கழகங்களில் தங்களுக்கேற்ற பொருத்தமான படிப்பில் சேர வேண்டும் அல்லது வேலையை பெற வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை அதற்கான கட்டணத்தை செலுத்தும் திறன் கட்டாயமாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய கொள்கையில் முதற்கட்ட பாதுகாப்பு வழங்கப்படும் நபர்களுக்கு குடும்பத்தை அழைத்து வரும் உரிமை இருக்காது. ஆனால் ஒர்க் அண்ட் ஸ்டடி விசாவை பெற்ற பிறகு பிற குடியேற்ற வகைகளைப் போல குடும்பத்தை அழைத்து வர விண்ணப்பிக்கலாம் என கூறப்படுகிறது. இந்த மாற்றம் அகதிகளை பிரித்தானிய சமூகத்தில் கல்வி மற்றும் வேலை வாயிலாக விரைவாக ஒருங்கிணைக்க அரசு நோக்குவதாகவும், மாணவர் விசாவை பயன்படுத்தி அதிக அளவில் அகதி அந்தஸ்து கோரப்படும் தற்போதைய நிலையை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கையாகவும் பார்க்கப்படுகிறது.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.